இருக்கார் அண்ணனை மனிதாபிபவத்தோடு திருச்சிக்கு அன்புடன் வரவேற்கின்றோம் வயதில் மூத்தவர் என்பதோடு கூட அண்ணனை வரவேற்கின்றோம் நீங்க ஒரு வீடியோல எங்க பேசி தெரியலான ஒரு இதுல பேசுங்க அது வாட்ஸ்அப்ல கிறிஸ்தவர் மத்தியில பரவி அதாவது என்ன அப்படின்னா பவுலோட யார் கிறிஸ்துக்கு முன்பாக பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக அவர் அப்படின்னு சொல்லி பேசுறீங்க அப்ப என்ன கிறிஸ்தவர் மத்தியில அவங்க எல்லாம் சொல்றாங்கன்னா கிறிஸ்துவுக்கு அப்புறம் தான் பவுல் அடியார் வராரு அப்ப இந்த மாதிரி வந்து அதை வந்து திரும்ப திரும்ப போட்டு உங்களை கொஞ்சம் டிஸ்கரேஜா பேசுறாங்க அதுக்காக தான் நான் சொல்றேன் தயவுசெய்து நல்லா இன்னும் கொஞ்சம் பைபிள் படிச்சுட்டு பேசுங்க அது கிறிஸ்தவன் மத்தியில் ஒரு இதாக இருக்கும் அடுத்தபடியாக படித்தா என்னன்னா இப்போ மதவாத கட்சியை எதிர்க்கணும் அப்படின்னு சொன்னால் மதவாத கட்சியை எதிர்க்கணும்னு சொன்னால் இது போல சின்ன சின்ன கட்சிகள் வந்து அதை பெரும்பான்மையான க மதவாத கட்சியை எதிர்க்கணுன்னா பெரும்பான்மையான கட்சி ஒன்று இருக்குது அதை உடைக்கிறதுக்காக தான் அன்னை வந்து பண்ணுறாங்க அப்புறம் இப்போ புதுசு புதுசாக வந்தவங்க எல்லாம் உங்களுக்கு தெரியும் எதையும் பேர் ஊர் சொல்ல முடியாது அவங்கெல்லாம் இப்ப வந்து இருக்காங்க ஆக மொத்தம் பெரும்பான்மையா கிறிஸ்தவர்கள் தான் சின்ன சின்ன கட்சிகளை எழுப்பி விடுறாங்க அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு இது வருது இதை பற்றியதான ஒரு தெளிவான விளக்கத்தை அண்ணன் தரும்படி கேட்டுக்கொள்கிறேன் சரி நான் சொல்லவேன் அந்த பவுலடியார் அந்த கருத்து அதை மட்டும் நான் சொல்லிடுறேன் அதாவது வரலாற்று வரலாறு அப்படிங்கறத பற்றி பேசுகிற போது நம்முடைய அரசியல் தலைவர்கள் எல்லாரையும் விட எல்லாரையும் விட புள்ளி விவரமாக அர்த்தமாக பேசுகிறவர் அண்ணன் சீமான் நம்ம தலைவர்கள் எல்லாம் தற்குறிகள் அந்த தற்குறிகள் மத்தியில ஆனால் அவருக்கு இந்த வரலாறு தெரிய வேண்டிய தெரிய வேண்டும் தேவை இல்லை இருந்தாலும் அவருக்கு தெரிந்த விஷயங்களை அவர் சொல்லியிருக்கிறார் அதுல நாங்களே நிறைய நேரம் அண்ணன் கிட்ட சொல்லியிருக்கோம் அவர் விடுத்த ஒரு சில இடங்கள்ல விடுத்த தவறுகள் ஏன்னா அது அறியாம கூட வந்திருக்கலாம் அதை பத்தி தெரியாம கூட வந்திருக்கலாம் ஒரு சில நேரங்கள்ல நாங்க சொல்லி இருக்கிறோம் அதையெல்லாம் அவர் கருத்தில் எடுத்திருக்கிறார் இனிமேல் அது போன்ற காரியங்கள் நடக்காது அந்த இடத்து ப்ரொசீட் அவருக்கு இறைமகன் இயேசு மனிதம் பரப்பினாரா மதம் பரப்பினாரா நான் கேட்கறதுக்கு எந்திரிச்சு சொல்லுவேன் அப்புறம் நீங்க கிறித்தவத்தை தோற்றுவித்தது யார் வரலாறு யார் சொல்லுது அதாவது இந்த இயேசு ஆண்டவர் இந்த உலகத்திலே கடவுளுடைய நற்செய்தியை அறிவிக்க வந்தார் ஆனால் அவருடைய சீடர்கள் தான் கிறிஸ்தவ மதம் என்பதை உருவாக்கினார்கள் அதைதான் நான் சொன்னேன் ஐயா சொல்லுங்க திருத்தூதர்கள் தூதர்கள் பணி பதினொன்றாவது பிரிவுல வாசிப்பாருங்க திருத்தூதர்கள் பணி அப்போத்தரிக்க நடவடிக்கைகள் பதினோராவது பிரிவில் வாசிச்சு பாருங்க சரியா அந்த கிறிஸ்தவர்கள் அவங்க தான் உருவாக்குறாங்க ஆமா அதுதான் தொடக்கம் அதுக்கு தான் நான் பதில் சொன்னேன் ஐயா நான் வேற ஏதாவது சொல்லிடுவேன் அதாவது விவாதம் பண்ற இல்ல இல்ல அதுதான் நான் சொன்னேன் உங்களுக்கு பதில் தானே நான் சொன்னேன் யாருனா சாட்டையால அடிச்சாரு சாட்டையால அடிச்சாரு நீங்க சாட்டையால அடிச்சாரு ஐயா நீங்க தான் இங்க பாருங்க இங்க பாருங்க இங்க வாங்க ஐயா இருங்க நான் பேசுறேன் இங்க பாருங்க கோபப்பட்ட அன்புதான் பிரதானம் கோயில் வாசல்ல வியாபாரம் பண்ண போது கிடைச்சாரு அப்படிதான் இது ஐயா ஐயா ஒரே நிமிஷம் இல்ல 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 ஒரு நிமிஷம் இல்ல இல்ல ஒரு நிமிஷம் நான் பேசுற முத கேளுங்க ஆமா ஆமா அதே மாதிரிதான் ஆமா சரி இல்ல இல்ல நான் என்ன சொன்ன வரேன்னா கொஞ்சம் கொஞ்சம் கவனிங்க உங்க கொஞ்சம் கவனிங்க கூட்டத்தை கூட்டத்தை ஐயா வாங்க செய்து வாங்க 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 ஐயா வாங்க செய்து வாங்க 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 ஒரே ஒரு நிமிஷம் அதாவது காவல்துறை உள்ள வர வேண்டாம் தயவு செய்து காவல்துறை உள்ள வர வேண்டாம் வெளிய காவல்துறை உள்ள வர வேண்டாம் ஐயா ஒரு நிமிஷம் ஒரே ஒரு சொல்றேன் தயவு செய்து புரிஞ்சுக்க

கிறிஸ்தவனுக்கு என்று தனி அரசியல் கிடையாது இஸ்லாமியர்களுக்கு தனி அரசியல் இங்க இந்துக்கு என்று தனியா ஒரு பாதுகாப்பு அரசியல் ஒண்ணு கிடையாது ஒரே அரசியல் தான் எல்லாருக்கும் பாதுகாப்பு பேரவை அது தமிழ் தமிழனுக்கான அரசியல் ஒரு இன அரசியல் தான் எல்லாருக்குமான பாதுகாப்பான அரசியலா இருக்கும் நீங்க கிறிஸ்தவத்துக்கு பாதுகாப்பு தேடும் போது அவன் இஸ்லாத்துக்கு பாதுகாப்பு தேடும் போது அவன் இந்துக்கு தேடும் போது இந்த கூட்டத்தில் சாராத ஒருவன் அதிகாரம் இங்க இருக்கிற பிரச்சனை இதுதான் வைக்கிற கேள்விகளை பெரும்பாலான மக்கள் கட்சிகளை சின்ன கட்சி பெரிய கட்சி என்று பேசுறது அது குறித்து கருத்து வைக்கிறத நம்ம கவனிக்கிறோம் எந்த கட்சியும் தொடங்கும் போது பெரிய கட்சியாக தொடங்கப்பட்டது இல்லை அது உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன் அது இன்னைக்கு அதிகாரத்தில் இருக்க திமுகவோ அதிமுகவோ தொடங்கும் போதே பெரிய கட்சி அப்படின்னு இல்லை சிறிய கட்சிங்கிறீங்க சிறிய கட்சி தான் பெரிய கட்சி ஆகுது நீங்க எடுத்தவனே இவ்வளவு பெரிய மகனா பிறக்கல பிறந்துதான் சிறுக சிறுக வளர்ந்து வர்றீங்க அப்படித்தான் இது முன் வைக்கிற நோக்கத்தை தான் பார்க்கணும் அந்த நோக்கம் சரியானதாக உயர்ந்ததாக புனிதமானதாக இருக்குதா அதான் பார்க்கணும் எண்ணிக்கையை பார்க்காமல் எண்ணத்தை தான் நீங்க கவனிக்கணும் நாங்க நாங்க நான் வரும்போது ஒரு மகன் எந்த பின்புலமும் இல்லை அரசியல் பின்புலம் அறவே கிடையாது பொருளாதார வலிமை கிடையாது ஊடக ஆதரவு கிடையாது ஒரு இனச்சாவில் இருந்து பிரசவிக்கப்பட்ட மகன் ஒரு எளிய பின்னணியில் இருந்து ஒற்றை மகனா நின்னு போராடி ஒரு படையை திரட்டி என் போன்ற உணவுள்ள இளைஞர்களெல்லாம் ஒன்று கூட்டி தொடர்ச்சியாக வாக்குக்கு காசு கொடுக்காமல் போராடி போராடி தோல்வியவே பாதையாக மாற்றி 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 வந்து முப்பத்தி ஆறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் வாக்கை பெற்று மூன்றாவது மூன்றாவது பெரிய கட்சியாக மூன்றாவது பெரிய கட்சியாக வந்திருக்குது அப்படின்னா ஐயா கவனிங்க மூன்றாவது பெரிய கட்சியா வந்திருக்குன்னா அது வந்து சிறிய கட்சி பெரிய நாலு லட்சத்தி ஐம்பதனாயிரம் வாக்கு முதல் தேர்தல் இன்னைக்கு இன்னைக்கு எவ்வளவு தூரம் இந்த கட்சி வளர்ந்துருக்குன்னு நீங்க பாக்கணும் நீங்க இன்னைக்கு வந்து சீமான்னு ஒருத்தருக்கான் அவனை கூப்பிட்டு பேசுவோம்னு நீங்க வந்திருக்கீங்கன்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்னை நீங்க இடத்துல கூப்பிட்டு வச்சு கேட்கல கேக்குறீங்கன்னா அந்த இடத்துக்கு வர்றதுக்கு கொஞ்சம் ஆகுது சிறிய கட்சி பெரிய இந்த மதவாத புரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப தப்பா இருக்கு திமுகவே ஒரு பெரிய மதவாத கட்சி என்பதை நீங்க அறியாது திரும்ப திரும்ப பேசிட்டு நாளைக்கு மாநாடு போடுற மதங்களை விடு மரங்களை நடுன்னு நீங்க என்னைய தேடாம நீ சிறுபான்மை இஸ்லாம் நீ சிறுபான்மை கிறிஸ்தவ நீ சிறுபான்மை சொல்றது யாரு ஐயா ஸ்டாலின் ஸ்டாலின் ஐயா எதை வச்சு உங்களை சிறுபான்மைன்னு சொல்றாரு நீங்க என்ன கேட்கணும் நீங்க யாருங்க ஐயான்னு கேட்டிருக்கணும் யாராவது கேட்டீல இங்க இருக்க ஒரு கிறிஸ்தவன் ஒரு ஒரு இஸ்லாமிய யாராவது நீங்க யாருங்கய்யா நாங்க சிறுபான்மையாயி நீங்க சிறுபான்மையா பெரும்பான்மையா நீங்க சிறுபான்மை அப்படின்னா நான் பெரும்பான்மை நான் எதுல பெரும்பான்மை எதுல பெரும்பான்மை மொழி இனத்திலேயா மதத்திலேயா மதத்தால நான் இந்து நான் பெரும்பான்மை என்ற எண்ணத்தில் தான் அவர் உங்களுக்கு அப்ப நான் இந்து என்ற எண்ணத்தில் நான் எப்படி மதவாதத்துக்கு யாராவது சொல்லு எப்படி எதிரான தேர்தல் வரும்போது எங்க கட்சியில் தொண்ணூறு விழுக்காடு இந்துக்கள் தான் என்று சொன்னது சீமானா ஸ்டாலினா தொண்ணூறு விழுக்காடு இந்து நூறு விழுக்காடு இந்து பிஜேபி தொண்ணூறு விழுக்காடு இந்து திமுக இதுல என்ன வேறுபாடு அந்த பத்து விழுக்காடு தான் கிறிஸ்தவன் இஸ்லாமிய பத்து விழுக்காடு வருகிற மைபா சேஷாஸ் கிறித்தவன் இந்த இமாயின் முஸ்லீம் இவர் இந்து அப்படி வருகிற மனிதனை நீ மானுடனா பார்க்காம அவனை மதத்தாலே நீ பார்த்துக்கிட்டு இருந்திருக்கீன்னா நீ எவ்வளவு பெரிய அயோக்கிய பய எவ்வளவு பெரிய திருட்டு பய நீ என்ன பேசுனா திராவிடம் முற்போக்கு பகுத்தறிவு சீர்திருத்தம் சீர்திருத்தமா இதா நாங்கள் சாதி மத கோட்பாட்டுக்கு அப்பாற்பட்டவர்கள் மானுடம் போற்றுகிறவர்கள் அப்படின்னு அப்படின்னு நீ உன்னுடைய பெரியாரியம் சொல்லுது உன்னுடைய நீ சொல்ற பெரியாரியம் இவே ராமசாமி ஐயா சொல்ற தன்னுடைய பிறந்த பார்ப்பனர்கள் பார்ப்பனர்கள் நம்மில் கீழானவர்கள் இந்த வார்த்தையை ரொம்ப நீங்க எல்லாரும் மக்களே நம்மில் கீழானவர்கள் அப்படின்னா நான் ராம்சாமி எனக்கு கீழான மக்கள் கிறித்தவர் இஸ்லாமியர்கள் இந்த நான்கு கும்பலும் எப்படி கும்பல் நான்கு கும்பலும் நமக்கு எதிரி யாரு நமக்கு எதிரி இப்ப என்ன கேள்வி வருது பார்ப்பனர் விற்று நம்மில் கீழானவர் அது யாரு ஒருத்தர் சொல்றாரு நான் யாருக்கும் அடிமை இல்ல எனக்கும் யாரும் அடிமை இல்ல இது அண்ணல் அம்பேத்கர் அவரை ஏற்கிறதா நம்ம கீழானவர்கள் அப்ப நீ ரொம்ப மேல ஒன்னு யாராரு பட்டியல் சொல்லு கிறித்தவன் இஸ்லாமியன் இந்த கும்பல் நான்கு பெரும் நம்மை எதிரிகள் நமக்கு எதிரிகள் அந்த நமக்கு அந்த எவன் இருக்கேன் இந்த யாராவது இந்த கூட்டத்தில் கேள்வி கேள்வி இஸ்லாமிய மக்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் செய்த ஒரே ஒரு நன்மையை சொல்லுங்க நான் இப்படியே எங்க ஊருக்கு அரசியல் செய்த விட்டு இந்த நிலத்தில் இந்த மண்ணுக்கு மக்களுக்கும் போராடுறதுங்க என்னத்தை கைவிட்டு ஒரு நன்மை ஒரே ஒரு நன்மை ஒரு நன்மை ஒரே ஒரு நன்மை சொல் உன்னை அச்சப்படுத்தி பயப்படுத்தி உன்னை தவிர கோலையாக்கார்க்கு இருக்க நீ என்னதுக்கு பயப்படுற நீ சிறுபான்மை ஏற்ற யாரு சிறுபான்மை உண்மையிலேயே ஸ்டாலின் தான் சிறுபான்மை நீ பெரும்பான்மை இனத்தின் மகன் மொழியால் இனத்தால் நீ கிறித்தவத்தை கிறிஸ்தவன்னி கிறித்தவன் தமிழன்னி கிறித்தவத்தை ஏற்றிருக்கிற இஸ்லாமிய நீ தமிழன்னி மார்க்கத்தை ஏற்றிருக்கிற இது இருக்கும் போகும் இந்த மார்க்கங்களும் இந்த மதங்களும் இந்த சமயங்களும் வாழ்வதற்கு முன்பு நீ யார் அதன கேள்வி அதான கேள்வி சொல்லு யாரு போப்பு அருளானந்தர் எல்லாம் வர்றதுக்கு முன்னாடி அப்போ சிலர்கள் வந்து இந்த மண்ணுல சொல்லுங்க சொல்லுங்க அவங்க எல்லாம் வந்து உங்களுக்கு இந்த மதத்தை பரப்புறது பல்ல பயில என்ன பார்த்தா தன் தொட்டாத்திட்டு ஒரு சின்ன தான் இந்த தெருவுக்குள்ள போகாத இந்த கோயிலுக்குள்ள போகாத இந்த குளத்துல குளிக்காத மூட்டிக்கு மேல வேட்டியை கட்டி எச்சியை துப்பாத மாறா பிச்சலையை திறந்து விடு இழிவண்ண சக மனிதனை தாழ்த்தி வீழ்த்தி இந்த நாயா இந்த நாய் வெள்ளக்கரண்ட் அடிமைப்பட்ட நாய் இந்த நாய்க்கு ஒரு அடிமை தேவைப்பட்டான் அடிமை நாய்க்கு ஒரு அடிமை இது மாதிரி ஒரு கொடுமை உலகத்துல உண்டா பாடுறா இவனே வெள்ளக்கான்னு அடிமை நாய் இந்த நாய்க்கு ஒரு அடிமை தேவைப்பட்டது சக மனிதனை தாழ்த்தி வீழ்த்தி சுகம் கண்டு கொண்டு இருந்தான் தொட்டா தீட்டுனான் பார்த்தா தீட்டுனான் வந்தான்டா ஒருத்தன் பாதி வெள்ளையா இருக்கிற ஐயோ எல்லாம் நம்மளை தீட்டா தொட்டான் பார்த்து தீட்டுன்றான் போகாதென்றான் முழு வெள்ளையா இருக்கிறவன் வந்து தொட்டான்டா ஆண்டவருக்கு தோத்திரம்னா ஆமா தோத்திரம்னு போயிட்டான்டா இதான்டா மதம் இதான்டா நடந்தது நீ படிக்காதேண்ணா நீ படிக்காத படிக்க கூடாது படிச்சா காதுல ஈத்த காய்ச்சி ஊத்துறா நீ அடுத்த ஜென்மத்தில் வாயாலே தின்று வாயாலே மலம் கழிக்கும் மைத்ராச ஜோதிகன் என்ற பேயாக பிறப்பாயினா அவன் வந்தா வாடா படிண்ணா இந்த நாட்டுல அவன் கட்டி இருக்கிற இன்ஸ்டிடியூஷன் மெடிக்கல் காலேஜ் மெடிக்கல் கல்லூரி கல்லூரி எல்லாம் கிருத்தம் மிஷினரி கட்டினோம் பைத்தேகார நான் படித்த கல்லூரி இஸ்லாமிய பெருமக்கள் கட்டி கொடுத்தது ஜாகிர் ஹுசேன் கல்லூரி டாக்டர் ஜாயிர் கல்லூரி இப்ராஹிமலி அலி கே கே இப்ராஹிம் அலி உயர்நிலை பள்ளி அதுல படிச்சா இவ்வளவு பேசிட்டு இருக்கேன் பெரியார் படிக்க வச்சாரு படிக்க வச்சாரு மாட்ட பணமரத்தை படிக்காத என் தாத்த காமராஜ் படிக்க தாண்டா என்ன நான் படிக்கல என் பிள்ளையை படிக்கணும்னு தாண்டா என் தாத்தேன் என் தாத்த உங்க பெரியார் கட்டில ஒரு இன்ஸ்டியூஷன் சொல்றா ஒரு எலிமெண்டரி ஸ்கூல் சொல்றா பிச்சை எடுத்து வந்து படிக்க வைக்கிறேன்டா என் தாத்த காமராஜ் பிச்சை எடுத்து வந்து மதிய உணவு ஓடுவோம் பிள்ளை பசிய படிக்க வர மாட்டேங்கிறான் நன்கூட கேட்டான்டா கையே தின்னா நன்கூட கேட்டான் காமராஜ் அந்த நன்கொடைக்கு உங்க பெரியார் கொடுத்த நன்கொடை ஒன்னு சொல்றேன் நூறு ரூபாய் பேசிட்டு சும் வரலாறு திரும்புதுன்னா இதாண்டா வரலாறு திரும்புது அரசியல் வரலாறு இன விடுதலை வரலாறு என்பது பிரபாகரனுக்கு முன்பு பிரபாகரனுக்கும் பின்பு இது பிரபாகரன் பிள்ளைகள் காலம் சும்மா வந்துகிட்ட அது இது கூடாது இது போர் இது போர் இறை மக்கள் ஏக இறைவன் அல்லா என்று ஏற்றுக்கொண்ட எண்ணரும் இஸ்லாமிய சொந்தங்கள் நீங்கள் தான் இந்த நாட்டிலே அரசியல் மறுமலர்ச்சியில் ஏற்படுத்தியிருக்க வேண்டும் செய்ய தவறிட்டீங்க அநீதிக்கு எதிரான புரட்சி பற்ற வைக்கவே நான் இந்த பூமிக்கு வந்தேன் நான் சொல்லல இறைமகன் இயேசு அவர் பற்ற வைத்த புரட்சி தீயை அழைத்தவர்கள் நீங்கள் அந்த தீயை அணை விடாமல் தொடர்ந்து தூக்கிட்டு ஓடுகிற மகன் நான் துணிந்து எதிர்த்து போராடுகிறவன் எவனோ அவனை உண்மையான ஜிகாத் நபிகள் நாயகம் செல்லம் உண்மையான ஜிகாத் எனக்கு முன்பு என் அண்ணன் பழனி பாபா அவனுக்கு பின்னாடி அவன் தம்பி சீமா கன்னியாகுமரியில் எத்தனை மறை மாவட்டம் இருக்கு எத்தனை மறை இது இருக்கு அது தலைவர்கள் இருக்கிறாங்க கண்ணுக்கு முன்னாடி பூமி தாயின் மலை மார்பை ஆழ்த்து கொண்டு வர எத்தனை பல்லாயிரக்கணக்கான மலை பிரசங்க இறைமகன் செஞ்சார இந்த மலையில செயலை வெட்ட விட்டீங்களா எதனால விட்டீங்க உங்க ஜபத்தால உங்க தொழுகையால உங்க வழிபாட்டால அரையங்குற மலையை உங்களால் வளர்த்து காட்ட முடியுமா இயற்கையின் அரும்பெரும் கொடையை காசாக்கிட்டு போறான் கண்டுக்கிறாம இருந்துட்டு நீங்க வெட்டி விற்கிறவனுக்கு ஓட்டை போட்டுட்டு தடுத்த குடிக்கிறவனை ரோட்ல போட்டவங்க தான நீங்க எல்லாம் எனக்கு என்ன பண்ணி நீ என்ன எனக்கு கேள்வி நீ இது போடு நான் இது வரைக்கும் தோத்துட்டேன் என்ன மறுபடியும் தோத்துட்டேன் மரண நொடி வரை என்ன தோற்றே போனாலும் எனக்கு இழப்பு என்ன ஒன்னும் இல்லை ஆனால் நிறைவு நான் பிறந்த இனத்திற்கு என் பிறவி கடமையை செய்தேன் என் தலைவன் இனத்திற்கு நாடு கட்ட போராடினான் நாட்களால் அங்கீகரிக்க வைக்க முடியல தோற்றுத்தான் போனோம் என்ன அதனால என்ன எனக்கு என் தலைவன் கற்பித்தது நமக்கு வரலாறு இல்லை ஆனால் ஒரு இனம் தன் விடுதலைக்காக போராடி செத்தது என்கிற வரலாறு அது வரட்டும் அந்த வரலாற்று நாயகனின் பிள்ளை நான் தோற்றா என்ன போயிடுச்சு என் முன்னவர்கள் தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுத்து முன்னெடுத்து தோற்றார்கள் மாப்போசி தோற்றார் சிபாதித்தனார் தோற்றார் நான் என்ன தமிழ் தேசம் தமிழ் நேசன் என்று என் பட்டன் வாவுசி பத்திரிகை நடத்தினார் எல்லாரும் தான் போறான் என் முன்னவன் கியாபே விஸ்வநாதமா நள்ளதங்கோ மறைமலை அடிகள் எல்லாரும் தான் தோற்று போனா. ஆனால் அவன் விதைத்த விதை வீரியமா வந்து நிக்குது. இன்னைக்கு தான் இந்த நிலத்திலே இந்தியம் திராவிடம் வலிமையான ஒரு எதிரியை சந்திக்குது வலிமையான ஒரு எதிரியை சந்திக்குது கோட்பாட்டு அளவுல கோட்பாட்டு அளவுல இன்னைக்கு உங்க எல்லாரும் முன்னாடி சொல்றேன் என்னையை மோதி தர்க்கத்துல வெள்ள இனி ஒருத்தம் பிறந்த நாட்டுல இந்திய திராவிடம் பிஜேபி வீரமான மகன் நான் என்ன சொல்லணும் நான் இருக்கிறவரை வரமாட்டான் என்னை தாண்டிதாண்டா உன்னை தொடரும் உட்கார நிம்மதியா படுறான் அவன் தாண்டா வீரன் எவ்வளவு பெரிய அதிகாரம் அறுபதாண்டுகள் அதிகாரம் திமுகவுக்கு ஒரு வீரமுள்ள ஆண் மகன் ஏய் பிஜேபி வராது இப்போ நிம்மதியார் நாம இருக்கிற வரைக்கும் எதுக்கே பிஜேபி இந்த நிலத்துக்கு எதுக்கடா மொழி பேசுவானாடா இளம் பேசுவானாடா நிலம் பேசுவானாடா வளம் பேசுவானாடா எதையாவது பேசுவானா எதுக்குடாவேன் அப்படி தானே கேட்டுக்கொண்டு நீ நான் இருக்கிற வரை பிஜேபி வராது என்று சொல்லுகிற வீர தான் இந்த நிலத்தில் தலைவினா வரணும்

பத்திரமா படுத்துக்கிறோங்கம்மா நான் பாத்துக்கிறோமா பத்திரமா படுத்துக்கிறோங்கம்மா இதுக்கு அதுக்குடா நீ அம்மா நீங்க நிம்மதியா படுங்கம்மா நான் இருக்கம்மா இப்படி நின்னவ யாரா இருக்காங்க இருக்கா இருக்காண்டா கட்டப்பொம்மன் மன்னர் கோட்டையை விட்டு போகும்போது மார்பேடம் போட்டு வெளியில போகும்போது என்னுடைய பாட்டன் சுந்தரலிங்கன் வெள்ளையத்தேவன் இறந்துறான் சுந்தரலிங்கத்துக்கு கூட சுந்தரலிங்க வா நம்ம போயிடலாம் போயிடலாம் வா நீங்க போங்க நான் வரல நீங்க போங்க நான் வரல மன்னரே நீங்க போங்க நான் வரல இந்த வெள்ளக்கார பயலா நானான் உருகை வாங்குறேன் என்னைய தாண்டித்தான் இந்த கோட்டை அவன் தொடனும்னு ஒற்றை மகனாக நின்று எட்டு நாள் வெள்ளையன் படை எழுத்து சண்டை போட்ட அந்த வீரப்பாட்டனின் பேரன் சொல்றேன் என்னைய தாண்டி தாண்டா இந்த நிலத்துல பிஜேபி இங்க உள்ள கால அப்படி சொல்ல சொல்றா பாங்கிரஸ் காங்கிரஸ் காங்கிரசுக்கு பிஜேபி ரெண்டுக்கு ஏதாவது ஒருத்தர எழுந்திரிச்சு கொள்கைல இந்த இடத்துல காங்கிரஸ் மாறுபடுது சொல்லிரு நான் அந்த மைக்க கையட்டை குடுத்துட்டு போயிருவேன் சொல்லு சொல்லு பிஜேபி காங்கிரஸ் பிஜேபியில இருந்து காங்கிரஸ் எந்த இடத்திலும் மாறுபடுகிறது எந்த இடத்தில் எந்த இடத்து பாபொரு மஜூதி ரவை இடித்தான் காங்கிரஸ் இடிக்க மதித்தான் யாருடைய ஆசிரியர் அடித்தான் காங்கிரஸ் ராமர் கோயிலுக்கு அடிக்கல் நாட்டினார் ஐயா மோடி கங்காஜேசன் ராகுல் காந்தி எந்த இடத்து வி ஆர் ஆல் இந்துஸ் பிஜேபி அரஸ் எஸ் எஸ் விஆர் இந்துஸ் காங்கிரஸ் அவன் சவுண்ட் இந்துத்துவா அவன் சாப்பிட்டு இந்துத்துவா எஸ் சோனியா காந்தி இத்தாலியில கிறிஸ்தவ மதத்தை அந்த உன்ன இன்னும் உங்க அத்தை மகன் மாதிரியே நம்பிட்டு அலையுறி உன்னை என்ன போய் வைச்சல் சோனியா காந்தி இன்னும் சொந்தக்காரின்னு இருந்துச்சு அலையுறின்னு கேவலம் ஆமா ராகுல் காந்தி எடுத்து பூனூல மீடிய எப்படி காட்டுறாரு நான் கவுல் பிராமணன் காட்டுறாரா இல்லையா சொல்லுங்க காட்டுரா இல்லையா சொல்லுங்க எதையாவது பேசிட்டு காத சும்மா போட்டு தீ நீ எனக்கு போடாத எனக்கு போடாதே எவனுக்கோ போடு ஆனா திமுக போட்டாரு